வாராங்காலம் எங்களுக்கு சுத்தமா தண்ணி வரணும்ப்பா, தண்ணி வரணும் எங்களுக்கு.
பத்து பேர் உள்ள
தெருவுல தண்ணி வரல. நல்லா வாராங்கள் சுத்தமா இருக்கணும். காய்ச்சல் வருது புள்ளைகள் பூரா. வாராங்களா சுத்தம் பண்ணுங்க. எங்களுக்கு இன்னும் ரெண்டு இது வேலைக்கு போடுங்க ஆளுகளை. ஆமா, எங்களுக்கு கம்பா வெட்டு வேலை ரெகுலராக வேணும். எங்க உள்ளூர்லயே வேணும். கிளடி வெட்டையில நடக்க முடியாது, அசலூருக்கெல்லாம் போக முடியாது.
போக மாட்டோம். ஆமா, நாங்க உள்ளூர்ல
ஆமா, எங்க உள்ளூர்ல வேலை வேணும்.
அசலூருக்கு போக மாட்டோம்.
மூணு ப நாலு பஞ்சாயத்துல எல்லாரும் வேலை வந்துட்டாங்க, அவங்க ஊர்ல வச்சுட்டாங்க. எங்களை மட்டும் அடுத்த பஞ்சாயத்து போக சொல்றாங்க. எங்களால போக முடியாது.
போன வருஷம் திருவிழாவில பார்த்தோம் அந்த வேலை.
ஆமா, இந்த வேலை வந்தாதான் நாங்க கஞ்சி குடிக்க முடியும்.
கறிஞ்சோறு தின்னுட்டாங்க கம்மாய்க்குள்ள.
வப்பா வப்பாங்கன்னா வைக்க மாட்டேங்கிறாங்க.
எங்களுக்கு வேலை
ஆமா, வேலை எங்களுக்கு நூறு ரூபா வேலை வேணும். அதை வச்சுட்டே நாங்க கஞ்சி குடிக்கிறோம்.
நூறு நாளா பாத்துட்டோம்னு சொல்லுங்க.
போன வருஷம் நல்ல நூறு ரூபா வேலை ஒண்ணு வேலை வச்சாங்க.
காத்து கம்மாய்க்குள்ள கறிஞ்சோறு தின்னு உட்காந்துருந்தாங்க.
ஆமா,
எழுதுறவங்களுக்கு
இந்த ஊர்ல தான் நாரிப்பி கிடக்கு, ஒண்ணு கேப்பாரு கேள்வி இல்ல.
இல்ல, ஒரு குழிய வெட்டுறதுக்கெல்லாம் இருநூறு நூறுன்னு கேக்குறாங்க.
ஆமா, அந்த பெரம்போக்கு எங்கனங்கன இருக்கா, அது தலையாரியும் கிராம தான் சொல்லணும். நாங்க நூறு ரூபா வேலை போய் நாங்க வெட்டுறோம். இதை இடம்ல இடம்லன்னே சொல்றாங்க.
விஏவுக்கு தெரியுமில்ல, இந்த ஊர்ல இடம் கிடக்குறது தெரியுமில்ல?
ஆமா, ஒண்ணு இடம்ல இடம்ல எப்படி நாங்க எங்களுக்கு தெரியுமா?
கொண்டையா வழியில கொண்டா.
இல்ல, இடம் இல்ல இடம் இல்ல.
இது ரெண்டு பேரு இந்த தண்ணினால காய்ச்ச வந்துட்டாங்க.
ஆமா, பஞ்சாயத்து தெரியாத உங்களுக்கு?
எங்களுக்கு சம்பளம் ஏத்துங்க, வேலையை வைக்க மாட்டாங்க, ஆளை மாத்துங்க. என்ன சொல்லிட்டே ஆகணும். எங்களுக்கு வேலையே இந்த வட்டம் போன வட்டம் நூறு நாள் வேலை ஒரே மாத்திர பார்த்து முடிச்சிட்டோம்.
ஆமா,
இப்போ முப்பது நாள் இந்த வேலை பார்த்துருக்கோம்.
இது
ஆளை மாத்துங்க முதல்ல.
காட்டுறாங்க அவங்க வந்து. டக்குனு வேற ஆளை
எழுத முடியலைன்னா ஆளை மாத்துங்க. எங்களுக்கு வேலை வைங்க, டெய்லி வேலை வைங்க. எல்லா ஊர்லயும் நூறு நாள் வேலை முடிஞ்சிருச்சு.
சொல்றாங்க.
ஆ இந்த எஸ்ஐ வைகிறாரு, ஏன் ரூபா கொடுத்தீங்கன்னு வைகிறாரு. ஆ ஒரு வட்டம் இரநூறுவான்னு ரெண்டு வட்டம் ஒன்றரை லட்சம் ஆகுது. இரநூறுவான்னா ஒன்றரை லட்சம், ரெண்டு ரெண்டு இதுக்கு மூணு லட்சம் ஆகுது.
ஏ தெருவுல தண்ணி, தெரு தண்ணியை செம்மானி விட சொல்லு.
தெரு தனியாக சம்ம இந்த ரெண்டு பேரும் காத்தால கிடக்காங்க, தண்ணி இன்னும் நின்று.
கட்டி போடுக்கா, அதுவும்
ஆ ஆமா, எங்களுக்கு
தெருவுல தண்ணி வரல, ஒண்ணு வரல.
ஜனக்கால.
வேலை வைக்கணும். முப்பது நாள் வேலை பார்த்துருக்கோம். எல்லா ஊர்லயும் வேலை முடிஞ்சிருச்சு. ஆ
அப்ப எங்க வேலை எங்க பஞ்சாயத்துக்கு பாருங்க.
நம்ம தொகுதி நாலு நாலு ஊர்ல நம்ம பஞ்சாயத்து தான் வேலை பார்க்கல.
ஆ போன வட்டம் போன வட்டம் கிளாருக்கு போட்டா பின்னாடியே வந்தாங்க. கிளாருக்க வர வேணாங்கிறாங்க கம்மாய்க்கு. எதுக்கு நீ வாரங்கிறாங்க கிளாருக்க. அந்த அந்த பையன் கிளாருக்கு ரூம்ல இருக்கவங்க சொல்றாங்க வரக்கூடாதுன்னு. ஆமா, கிளாருக்க சீப்பா நினைக்கிறாங்க, மதிக்கவே மாட்டாங்க கிளாருக்க. ஆமா, ஒரு வட்டம் இரநூறு இரநூறு எழுபத்தஞ்சு, ரெண்டாவது வட்டம் இரநூறு இரநூறு அது எழுபத்தஞ்சு.
எல்லாருக்கும் நம்ம ஊர்ல போ வேலை வைக்க சொன்னா வைக்க மாட்டேங்கிறாங்க.
தண்ணி வரல தெருவில். ஆ பைப்பு பூரா இங்கே நிற்கிது. ஆமா, எங்களுக்கு முதல்ல இதை செம்மானி கொடுங்க, இல்லைன்னா ரோட்டில் மறைச்சு ரெண்டு பேரும் செத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் குறுக்க படுத்துருவோம்.
தண்ணி குழாய் வீட்டு வீட்டுக்கு போட்டதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கோம்.
ஆமாம், இது எங்கே இருந்து வந்திருக்காங்க?
இது
ஆ ஆ ஆ நீங்கள் எங்களுக்கு நாளையிலேருந்து வேலை வைக்கணும், ஆளை மாற்றணும். ஆமாம், எங்களுக்கு வேலை வச்சு ஆகணும். இல்லைன்னா நாங்கள் கலெக்டர்கிட்ட நாளைக்கு வண்டி உடிச்சு போகிறோம். அங்கே கூட்டம் மட்டும் அன்னைக்கு மக்கள் கூட்டம் மட்டும் அன்னைக்கு டெய்லி வேலை வைக்கணும்னாங்க, இப்போ வைக்க மாட்டாங்க. ஆமாம் ஆமாம், இந்த பேசுங்க, எனக்கு நெஞ்சு கிருன்னு வருது.
அவங்க வந்தாரைக்கு ஆட்டுங்கிறது அப்புறம் வேலை வைக்க மாட்டாங்க.
இந்த.
அவ்வளவுதான்.